பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், வழக்கம் போல் பாருங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். மிதுன வீட்டில் இருக்கார். குரு பயிற்சி ஆனதுலேருந்து மிதுன வீட்டில் தான் அவருடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். 17ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதனால தான் சின்னதாக சூரியனை போட்டிருக்கேன். பலன் சொல்லும்போது நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன். அடுத்து புதன் அங்கே கடக வீட்டில் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் அவர் நண்பர் வீட்டில் இருக்கார். கேது பகவானோட அந்த கட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கும்ப வீட்டில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுலேருந்து இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, வருஷத்தில் 2 அமாவாசையும் ரொம்ப விசேஷமான அமாவாசை தான், எந்த குறையும் இல்லை. அதாவது ஒரு சிலர் ஏதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணவோ வழிபாடு பண்ணவோ மறந்துட்டாங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. ஆடி அமாவாசையும் சரி தை அமாவாசையும் விசேஷம்தான். அன்னைக்கு வந்து இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். எல்லா மாதமும் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடி பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம், ஆண்டாள் அம்பாள் பிறந்த நட்சத்திரம். அது ஏன் சார் ஆடியில் வருது அப்படின்னா, ஆடி மாதம்தான் சூரியன் வந்து கடக வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதினா அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். கடக வீட்டில் சூரியன் இருக்கிறார். கடக வீடுங்கிறது தாய் வீடுன்னு சொல்றது, அம்மா வீடுன்னு சொல்றது, அன்னை வீடுன்னு சொல்றது. அதனால தான் அதை வந்து ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்கன்னா, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய சொந்த வீடு, அங்கேயே சூரியன் வருவார். அப்போ வேக்காலம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்பாங்க. ஒரு சில பகுதிகளில் பொதுவான தெருவில் வச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும், ஆகாரமாக இருக்கும், தானம் தர்மம் செய்யும். அதனால தான் ஆடி மாதம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது. அதை விட சிறப்பு, ஆடி மாதம் நிறைய பேர் மாலை போட்டு சமயபுரம் அம்மன், பண்ணாரி அம்மன், மாசாணி அம்மன் இப்படி மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதெல்லாம் இருக்குது. சரி, அடுத்து செவ்வாய் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கார். அதை நான் பலனுக்குள்ள வரும்போது சொல்கிறேன். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதம் தான். ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சிறப்பான மாதம். நான் பலனுக்குள்ள போகும்போது சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோனில் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர்கள் அவங்களை வணங்கி இந்த மாத பலன்கள் கடந்த மாதம் போலவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பம் அப்படின்னா கோபுர ராசி, டவர் ராசி அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். கும்பராசிக்கெல்லாம் இப்போ இந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து சனி பயிற்சி ஆனதுலேருந்து படிப்படியாக நிறைய முன்னேற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏழரை சனி இன்னொரு 2-2.5 வருஷம் இருக்கும். ஆனால் அது பெருசாக பாதிக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த சனி பகவான் இங்கே போகிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கை செட்டில்டு. 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு. ஏன் சனி பகவான் போகும்போது நல்லா பண்ணுவார். ரெண்டாவது அவர் உங்கள் ராசிநாதன் அவர் தான். சரி, இயற்கையாகவே பிரபஞ்சம் இறைவன் கும்பராசிக்கு ஒரு நல்ல செய்தி எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திங்கிங் பவர் அதிகமாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி யாருக்குன்னா கும்பத்துக்கு தான் அதிகமாக வந்து. கோயில் எதனால கும்பம் வைக்கிறாங்க? அத்தனை 500 அடி 1000 அடின்னு கோபுரம் வச்சு கடைசியில் சின்ன கலசத்தை கும்பத்தை கொண்டு போய் அங்கே வைப்பாங்க. ஏன்னா இயற்கை கொடுக்கறத அப்படியே கிரகணிச்சு வாங்கி கீழே கொடுக்கறதுன்னு அர்த்தம். அதனால மெமரி பவர் அதிகம், டேலண்ட்டு இப்படி சொல்லிட்டே போகலாம். சரி, இப்போ இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? நாலாம் இடம். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். நாலுன்னா என்ன? அது சொந்த வீடு, ஆட்சி வீடு, ரிஷபத்துக்கு ரிஷப வீடு. அப்ப நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா திக்பலம்னு சொல்றது. திக்பலம்னா என்ன? நீங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் கிடைக்கும் இந்த ஒரு மாசத்துல. ஏன்? சுக்கிரன் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல திக்பலமா இருக்கு. அது எங்க பாக்குது? 10ஆம் இடத்தையும் சுக்கிரன் பார்க்கிறாரு. அப்ப தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. சுக்கிரன் என்ன? கலை. சுக்கிரன் என்ன? அழகு, பியூட்டி பார்லர். சுக்கிரன்னா உணவு கலை. சுக்கிரன்னா நடிப்புத்துறை.
கட்டிடக்கலையும் ஒரு சுக்கிரன் தான். ஆக அந்த சுக்கிரன் 10 பார்க்கும்போது இந்த துறையில இருக்கிறவங்க வெற்றி, முதல் பாயிண்ட். வாக்குல சனி இருந்தா பேசி தொழில் பண்றவங்களுக்கு லாபம். ஆனா தேவையில்லாம பேசி விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. ஆனா பல்லு கண்ணுக்கு மருத்துவ செலவு உண்டு. ரைட்டு. 5ஆம் இடத்துல இருக்க குருவை பத்தி நிறைய பேசிட்டேன். குரு ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு படிப்படியா முன்னேற்றம் உண்டு. ராசியில இருக்க ராகுவை பார்க்கறதுனால நிறைய முன்னேற்றங்கள் உண்டு. ஆனா 5ல இருக்கிறாரு, அடுத்து 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. சூரியன் 6க்கு வரலாமா சார்? வரலாம். ஏன்? 6ஆம் இடம்னா சர்வீஸ், வேலை. 5 குடையவரும் 6ல இருக்காரு, 7 குடையவரும் 6ல இருக்காரு. ஆனா அரசாங்கம் சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு 6ல இருக்கும்போது அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்துல பதவி உயர்வு உண்டு. ஏன்? புதன் 5 குடையவரை சேர்றதுனால. அப்ப 6னா கடன், 6னா நோய், எதிரி எல்லாம் சொல்றது. அப்ப அங்க போய் சூரியன் இருக்கும்போது அந்த விஷயத்தில் கவனம். 6ல சூரியன் வரும்போது அரசாங்க அதிகாரிகளையோ அரசியல்வாதிகளையோ இந்த மாசம் பகச்சிக்க கூடாது. ஆனா புதனோட சேர்றதுனால வெற்றி, குரு பார்க்கறதுனால தடைகள் இல்லை. ஆனா 7 செவ்வாய் இருக்கலாமா சார்? அப்படின்னா இருக்கக்கூடாது. பொதுவா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அது சூரியன் வீட்டுல வேற இருக்கு, நெருப்பு கிரகம், இன்னும் கொஞ்சம் வேகம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா செவ்வாய் ஒரு தோஷத்தை அப்படின்னா தோஷம் இல்லை, ஏதோ ஒரு பாதகத்தை செய்யும். ஆனா காலமுல்லா இந்த ஒரு மாசம் 1.5 மாசம் இருப்பாருன்னா 1.5 மாசமும் செய்யாது. செவ்வானால யோகங்கள் நிறைய இருக்கு. என்ன யோகம் இருக்கு? பூமி யோகம் உண்டு. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு மாத்திக்கலாம். அப்புறம் என்ன பண்ணலாம்? செவ்வாய் தென்னந்தோப்பு வச்சிருக்கவங்க, வயல் வச்சிருக்கவங்க சூப்பர், நல்லா இருக்கும், அதனால வருமானம் உண்டு. அப்புறம் செவ்வாய் யார்? ரியல் எஸ்டேட்டு, கட்டட பொறியாளர், செங்கக்காலவா அதெல்லாம் உண்டு. செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கு லாபம். என்ன ஒண்ணு? அதிகார கிரகம், கோவ கிரகம் அங்கே இருக்கு. அப்ப கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் விட்டு கொடுக்கணும். இல்லைன்னா நீ பெரிய ஆளா நான், ஏன்னா செவ்வாய் இறங்கி வராது. முருகன் என்னைக்கா இறங்கி வந்திருக்காரா? வரமாட்டாரு. நாம தான் பொறுத்து போகணும். பத்தாவதுக்கு ராசியில இருக்க ராகும் 7ல கேதும் இருக்கு. அப்ப ராகு கேது தலை வாலு சொல்றது, தலையும் காலும் சொல்றது ஒன்றும் சேருமா? சேராது. ஆனா குரு பார்வை இருக்கு, பாதிப்பு இல்லை. ஆனா உங்களுடைய சிந்தனைகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்து வைங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா செவ்வாய் ஒரு அவசர கிரகம், சூரியனும் அப்படித்தான். அப்ப என்ன பண்ணும்? அவசரப்பட்டு வாய் விடுறது, அவசரப்பட்டு வேகமா போறது, வண்டி வாகனங்களை எச்சரிக்கையெல்லாம் போகணும். ஆனா செவ்வானால யோகமும் இருக்கு, சூரியன் அரசாங்கத்தினால யோகம் இருக்கு, புதன் 6ல வர்றதுனால கல்வி யோகம் உண்டு. புதன்னா வித்யாக்காரன். அப்ப புதுசா ஒரு கல்வியை படிக்க போறீங்க, அதுல மேற்கொண்டு மேற்கொண்டு படிப்பீங்க. புதன்னா அற்புதமான கல்வி யோகம் உண்டு. தாய்மாமன் 6ல மறையும் போது மாமாவுக்கு மருத்துவ செலவு உண்டு. ஆனா அந்த மாமா சூரியனோட சேரும்போது மாமாவுக்கு அரசு பதவி உண்டு, அரசியல் பதவி உண்டு. இந்த யோகங்கள் அத்தனையும் கொட்டி கிடக்கு. பொறுமை இந்த மாசம். ஏன்னா 6 அடிவயிறு, 7 இடுப்பு, 6லையும் 7லையும் நெருப்பு கிரகங்கள் இருக்கு. விவாதங்களை தவிர்ச்சிருங்க. நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க. கூடுதலா வரவு செலவுல கவனமா இருங்க. சூரியன் செவ்வாய் 6 7 வரும்போது உங்களுக்கு அடி வயிற்று பகுதியை கவனமா பார்த்துக்குங்க. யூரின் மோஷன் போற இடங்கள்ல இன்ஃபெக்ஷன் வராம இருக்க பார்த்துக்கங்க. இந்த மாதம் உண்மையிலேயே சூரியனால, அரசாங்கத்தினால, அரசியல்னால, ஆன்மீகத்தினால யோகம் உண்டு. கும்பராசிக்காரங்க 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 30ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அதுல கவனம். செவ்வாய் வந்து ஒரு பதஷ்ட கிரகம், வேக கிரகம். டூ வீலர் கார்ல போகும்போது எச்சரிக்கை. செவ்வாய் ஒரு தீக்காயம், தழும்புன்னு சொல்றது, அதுல எச்சரிக்கை. ஆனா வெற்றி அதிகம் இருக்கு. நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.